தக்கலை அருகே ஓடும் பஸ்சில் பெண்ணிடம் நான்கரை பவுன் நகை திருட்டு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள காஞ்சிரங்கோடு பகுதியை சேர்ந்தவர் கனகராஜ். இவருடைய மனைவி சாந்தகுமாரி. இவர் சுவாமியார் மடத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் சம்பவத்தன்று காலையில் வழக்கம் போல சாந்தகுமாரி வேலைக்கு செல்வதற்காக சாங்கியில் இருந்து நாகர்கோவில் செல்லும் அரசு பஸ்சில் ஏறியுள்ளார். பஸ் சுவாமியார் மடத்தில் வந்ததும் பஸ்சில் இருந்து இறங்கிய சாந்தகுமாரி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். பின்னர் அவர் கையில் இருந்த கைப்பையை பார்த்தபோது கைப்பை திறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே பதறிப்போன அவர் வங்கியில் அடகு வைப்பதற்காக வைத்திருந்த நான்கரை பவுன் தங்க நகையை தேடி பார்த்தார். ஆனால் கைப்பையில் வைத்திருந்த நகையை காணவில்லை. பஸ் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி யாரோ மர்ம ஆசாமி நகையை திருடி சென்றது தெரிய வந்தது. இது குறித்து சாந்தகுமாரி தக்கலை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகையை திருடி சென்ற மர்ம ஆசாமியை தேடி வருகின்றனர்.
லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.